1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்தை வாசிக்கலாமா? 18ஆம் அதிகாரம் 7வது வசனம். அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாய் பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு 10,000 எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். கவனிங்க, இந்த இடத்துல நடக்கிற சம்பவம் உங்களுக்கு தெரியும் என்று நான் நம்புகிறேன். அப்படின்னா தாவீது வந்து கோலியாத்தை ஜெயிச்சுட்டு வர்றாரு. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, முழு ஜனங்களுக்கு முன்பாகவும் சிம்ம சொப்பனமா இருந்தது யார் அப்படின்னு கேட்டா இந்த கோலியாத்து தான். இந்த கோலியாத்தை யாராலுமே முறியடிக்க முடியல. அவன் வந்து 10 அடி முன்னாடி வச்சா இவங்க 10 அடி பின்னாடி போறாங்க. அவன் சவால் விடுறான், யாராவது ஒருத்தர் வாங்கயா, என் கூட சண்டை போடுங்க, என்ன ஒரே ஒருத்தனை ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா என் நாட்டையே ஜெயிச்சது மாதிரி அப்படின்றான். அப்போ தாவீது எழும்பி கர்த்தருடைய வைராக்கியத்துல போய் அந்த மனுஷனை முறியடித்து கோலியாத்தை கொன்னுட்டு தலையே கையில எடுத்துட்டு வந்துட்டான். அப்போ அங்க இருக்கிற ஸ்திரீகள் எல்லாம் உற்சாகத்தினால சவுல் ராஜாவை மறந்துட்டாங்க. ஏன்னா அவர் போகல, இப்ப யார் முன்னாடி இருக்கிறா அப்படின்னு சொன்னா, இப்ப அவங்க எல்லாருக்குமே தாவீது தான் பயங்கரமான ஹீரோ. பொடி பையன், சின்ன பையன், ஆடு மேய்க்கிற பையன், ஒரு கூழாங்கல்ல வச்சுட்டு அவ்வளவுதான்டா சீன் காமிச்சிட்டான்டா அப்படி இப்படின்னு எல்லாரும் அவங்க புகழ்றாங்க. புகழ்ந்த உடனே பாட்டு வருது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படிதான் ஒரு சந்தோஷம் வந்துச்சுனாலே ஒரு பாட்டு வந்துடும் அவங்களுக்கு. அப்போ உடனே பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாடுறாங்க அப்படின்னா, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000. அவன் பேரை இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சவுலை விட்டுருந்தா கூட பரவாயில்ல, நம்ம ஆட்கள் ரொம்ப மோசமானவங்க. எதுக்கு இப்ப சவுலை இழுத்தாங்க? ஒழுங்கா தாவீது கொன்றது 10,000, தாவீது கொன்றது 10,000 அப்படின்னு பாடுனா யாராவது அவங்க பாட்டை வேணாம் நான் கேட்க போறாங்க. அது என்ன ஒருத்தரை தாழ்த்தி ஒருத்தரை உயர்த்துறது? அந்த ஞானம் அந்த ஜனங்களுக்கு இல்லை. அவர் ராஜாவா இருக்கிறாரு, நம்ம அப்படி தாழ்த்தக்கூடாது, அது நல்லா இல்லை. அதான் ஸ்க்ரூ ஏற்றி விடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, போட்டு போட்டு விடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. உலகத்துல இருக்கிறவங்க எதிரி வந்து நம்ம கூட தான் இருப்பாங்க, தூரத்துல எங்கேயும் இருக்க மாட்டாங்க. சவுல் ராஜாவுக்கு எதிரி எங்க தான் இருந்தாங்கன்னா உள்ளுக்குள்ளதான் இருந்தாங்க. தீய பத்த வச்சு விட்டாங்க பாருங்களா, அழகா ஒரு சின்ன பாட்டு, ஒரு வரி, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000. இத இந்த சவுல் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துலயே அவர் ஈஸியா எடுத்துக்கணும். சரி, ஓகே, நம்ம ஆட்கள் இவ்வளவுதான், நம்ம ஆட்கள்கிட்ட கொஞ்சம் ஞானமா தான் இருக்கணும், இவங்க முன்னாடி ராஜாவா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், ஆண்டவரிடத்துல கிருபைகளை கேட்கணும், இதுக்கே இப்படி பாடுறாங்கன்னா அப்ப நம்ம செத்து போனா கூட சந்தோஷப்படுவாங்க. அப்போ அவங்க மேல வந்து ஒரு காரியம் வந்து அதை பிளஸ்ஸா எடுத்து ஜெபம் பண்ணி கர்த்தரிடத்துல கிருபையை வாங்கணுமே தவிர தாவீதின் மேல பொறாமப்படுறதுக்கு பொறாமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தாவீது எங்கேயோ இருக்கிறார், சவுல் எங்கேயோ இருக்கிறாரு. ஆனா இவர் பெருசா எடுத்துட்டாரு.
அது எப்படி பாடலாம், அது எப்படி பாடினாங்க, என்ன அந்த இடத்துல மட்டமா பாடிட்டாங்களே, குறைச்சு பாடிட்டாங்களே. பாட்டு பாடினவங்க பாடிட்டு போயிட்டாங்க, திட்டுனவங்க திட்டிட்டு போயிட்டாங்க, கேவலமா பேசினவங்க பேசிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை யோசிச்சு பெரிய பூதாகரமா மாத்துறது யார் தான்? சவுல் இல்லை, நம்ம தான். நம்ம நிறைய பேர் சவுலுடைய அக்காவும் அண்ணன் தானே, சவுலுடைய தங்கச்சியும் தம்பியும் தானே நிறைய பேர். இதை ரொம்ப பெருசா எடுத்துட்டாரு. இதை யோசிச்சு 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 வேதம் சொல்லுது, எனக்கு 1000 கொடுத்தாங்க, அவனுக்கு 10,000 கொடுத்தாங்க. அந்த இடத்துல ஒரு வார்த்தையை மிஸ் பண்றாரு பாருங்க. இனி ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு. ஏண்டா வாய விடுற, எதுக்கு இப்படி வாய விட்ட? யாராவது ராஜாங்கம் அவனுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்களா? இவர் அதை யோசிச்சு ஒரு படி மேல சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நான் நம்புறேன், இவர் அந்த காரியத்தை சவுல் ராஜா பெருசா எடுத்ததுனால தாவீது பாதிக்கப்பட்டானான்னு கேட்டா இல்ல. அங்க ஆடல் பாடி பாட்டு பாடினவங்க பாதிக்கப்பட்டாங்களா? இல்ல. ஆனா யார் அந்த பிரச்சனையை பெருசா எடுத்தாங்களோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவனுடைய வாழ்க்கையே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு, அவனுடைய ராஜ்யபாரமே ஒன்றும் இல்லாம போயிடுச்சு, அவனுடைய பிள்ளை ராஜ்யபாரத்துல வரவே இல்லை. அப்போ நம்பர் 2, இரண்டாவது, சில காரியங்களை நீங்க ரொம்ப பெருசா எடுத்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்றேன், அவங்க யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. யார் தான் பாதிக்கப்படுவா சொல்லுங்க சிஸ்டர்? நீங்க உங்களை திட்டுனவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க. பிரதர், உங்களை அவமானப்படுத்தினவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க. ஆனா அவங்க அவமானப்படுத்தின அந்த வார்த்தையை ரொம்ப பெருசா எடுக்கிற நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க. ஆனா யார் பாதிக்கப்படணும் தெரியுமா? சட்டப்படி பேசினவங்க தான் பாதிக்கப்படணும். சட்டப்படி உங்களை புரிஞ்சுக்காதவங்க தான் பாதிக்கப்படணும். நீங்க திட்டும் வாங்கிட்டு நீங்க அவமானமும் பட்டுட்டு நீங்க ஒண்ணும் இல்லாம போகணுமா? நீங்க ஒரு காரியத்தை பெருசு, நான் சொல்றேன், எதிரிக்கு கொடுக்கிற மிகப்பெரிய தண்டனை என்ன அப்படின்னா, எதிரி உங்களை அழிக்கிறதற்காக அந்த காரியங்களை பண்ணும்போது நீங்க சுலபமா எடுக்கிறீங்க பாருங்க, அதுதாங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. புரியுது? அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை அதாங்க. ஒரு எதிரிக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களை அவமானப்படுத்துறவங்க, உங்களை கஷ்டப்படுத்துறவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க செஞ்சதை பெருசா எடுக்காம விட்டுருங்க. அத மாதிரி ஒரு பெரிய தண்டனை அவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. புரியுதுல்ல? அதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். இது நமக்கு கண்டிப்பாக தேவை. அதான் இதற்கு முன்பாக இருந்த திருச்சபையில வந்து ஒரு நபர் வந்து அந்த திருச்சபையை காலி பண்ணுறதுக்கு காரணமானார். ஆட்களை எல்லாம் கூட்டி சேர்த்துட்டு போய் அந்த ஓனர் இடத்துல மிரட்டு மிரட்டு மிரட்டி, நீங்கள் இந்த மாதிரி சர்ச்சை இங்கே வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் உடச்சிருவோம், வீட்டை உடச்சிருவோம், அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம்னு மிரட்டினால ஓனர் என்னை கூப்பிட்டு நீங்கள் காலி பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாரு. போலீஸுக்கு வேற கம்ப்ளைண்ட் வேற கொடுத்துட்டாங்க. இப்படி பெரிய பிரச்சனை பண்ணிட்டார் அந்த நபர். அந்த ஒரே ஒரு நபர் வந்து பல லட்சம் ரூபாயை வந்து நஷ்டம் வேறப்படுத்திட்டாரு. அதுலேருந்து காலி பண்ணி தான் நம்ம இங்கே வந்தோம். அதான் இந்த இங்கே வந்து அந்த 1 இயரில் காலையில் ஒரு 5 மணி ஜெபம் முடிச்சுட்டு இந்த ரயில்வே ரோடு அப்போ இருந்துச்சு, அந்த ரயில்வே ட்ராக்கு அப்படி நடந்து போகும்போது அவர் வண்டியில் நிற்கிறத நான் பார்த்தேன். பார்க்கும்போது அந்த வண்டி மேலே கையை வச்சு, அவர் எப்போவுமே புல்லட் ஓடுவார். அவர் அன்னைக்கு TVS 50ல் வந்திருந்தார். அப்போ நான் பக்கத்தில் போய், சார் உங்களுக்கு புல்லட் தான் சார் சூப்பராக இருக்குது, TVS 50 நல்லா இல்லை சார் அப்படின்னு சொன்னால் ஷாக் ஆகிட்டார் அவர். அவ்வளோ கொடுமை கொடுத்தவர், அவ்வளோ பிரச்சனை பண்ணி நம்மளை துரத்துனவர். அதுக்கப்புறம் ஒரு அரிசி கடை ஆரம்பிச்சிட்டாரு பாருங்களேன். அந்த அரிசி கடையே கெஸ்டே நம்ம தான். ரோட்டில் வாக்கிங் பண்ண நடந்து போகும்போது, ஃபாதர் வாங்க ஃபாதர், ஒரு பிளஸ் பண்ணிட்டு போங்க ஃபாதர், சர்ச்சுக்கு எதுனாலும் கேளுங்க ஃபாதர், நான் கொடுக்குறேன் ஃபாதர். அப்போது நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சில காரியங்களை நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா, ரொம்ப பெருசாக எடுத்தா யார் தான் பாதிக்கப்படுவா? இப்போ நீ உங்கள்கிட்ட கேட்குறேன் சிஸ்டர் பிரதர், நீங்கள் வந்து உங்களுக்கு விரோதமாய் வந்த காரியத்தை பெருசாக எடுத்ததுனால யார் பாதிக்கப்பட்டா சொல்லுங்க? யார் பாதிக்கப்பட்டா? நீங்க தானே சாப்பிடாம இருந்தீங்க, நீங்க தானே தூங்காம இருந்தீங்க, நீங்க தானே சிக்கா இருந்தீங்க, நீங்க தானே ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க, உங்களுக்கு தானே பிபி வந்துருச்சு. அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கு உங்களை திட்டணுன்ற உணர்வு இல்லை, இல்லை அவங்களுக்கு உங்களை வருத்தப்படுத்தணுன்ற உணர்வே வரல. இல்லை யாரோ ஒரு மனுஷன் என்னமோ ஒன்று பேசுனதை பெருசா எடுத்துக்கிட்டு உங்க சரீரத்தை நீங்க ஏன் கெடுக்கணும்? அதான் ஆண்டவர் வார்த்தை சொல்றாரு, தூசியை உதறிவிட்டு. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், பக்கத்துல ஆட்களை பார்த்து சொல்லுங்க, தூசியை உதறிவிட்டு. அப்படின்னா அவங்க ஏதாவது பேசும்போது என்ன பண்ணணுமாமா? தட்டி போட்டு, சி அட போப்பா, என்ன பண்ண, ஒரு தூசி அப்படிதான் இருப்ப, உன் குணம் அது அப்படி இருக்கிற, என் குணம் இது. இனி அதை எடுத்துட்டு போய் டென்ஷனாக வண்டி ஓட்டி போய் விழுந்து கஷ்டப்பட்டு எதுக்கு? அதனால எல்லாரும் கேட்கணும் ஆண்டவரத்துல, ஆண்டவரே எனக்கு விரோதமாய் வருகிற காரியங்களை சுலபமாய் எடுக்கக்கூடிய ஒரு கிருபையை. ஆமென். சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எதுலன்னா எல்லாத்தையும் என்னவா எடுங்க அப்படின்னா சத்தமாக சொல்லுங்க, சுலபமாய். ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இந்த ஒரு நாள் வந்து ஒரு இடத்துல ஊழியத்திற்காக போய் கொண்டிருக்கும் போது, எப்பவுமே நான் டீ குடிக்க மாட்டேன், ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்கிறேன். இப்போ அன்னைக்கு வந்து அவாய்ட் பண்ணவே முடியல. சரி டீ கொடுத்தாங்க, குடிக்கலான்னு வாங்கினா ஊற்றி விட்டேன்.
சட்டை வேற ஒயிட் சட்டை. எல்லாரும் அப்படியே இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள பிரசங்கம் பண்றதுக்காக போகணும். ஒரே ட்ரெஸ் தான் போட்டு வந்திருக்கிறேன். அது லோக்கல் தான், ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ள வேற எந்த ட்ரெஸ்ஸுமே இல்லை. சட்டையில ஊற்றிக்கிட்டேன். என்ன பண்றேன்னு தெரில. எல்லாருமே ஐயோ ஐயோ ஐயோ, கலர் போட்டு வேற நம்ம நின்னதே இல்லை, கலர் போட்டு நிற்கவும் முடியாது, எந்த சட்டையும் வாங்கிட்டு வர முடியாது. எல்லாரும் அப்படியே பதட்டமாக இருக்கும்போது சும்மா ஒரு ஜஸ்ட்டு சாட்சிக்காக சொல்கிறேன், சரி கொஞ்சம் அமைதியாக இருக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிட்டு அந்த ஜிப்பாவை கழட்டி நல்லா அந்த இடத்த துவைச்ச உடனே, அந்த தண்ணியை போட்டு துவைச்ச உடனே அந்த கரை போயிடுச்சு. எடுத்து போட்டு ஃபேனில் நின்று கரெக்டாக பிரசங்கம் பண்ணும்போது ஆறிடுச்சு. ஆனால் சில ஆட்களாக இருந்தாங்கன்னு வைங்களேன், அப்பா அன்னைக்கு அவ்வளோதான், அந்த இடமே கதி கலங்கி இருக்கிறவனெல்லாம் கஷ்டப்படுத்தி என்ன பண்ணுவோம் என்ன செய்வோம், ஐயோ அப்படி ஆயிடுச்சு. அப்போ நான் என்ன நம்புறேன்னா, எவ்வளோ பெரிய விஷயத்தையும் சுலபமா எடுக்கிறது யார் கையில தான் இருக்குது? கேட்கல. நிறைய பேர் இந்த அம்மாங்க சிஸ்டர்ஸ் நிறைய பேர் கல்யாண வீட்டில் ஃபோட்டோ எடுக்க வர மாட்டாங்க தெரியுமா? ஸ்டேஜில் ஃபோட்டோ எடுக்க வர மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க, ஏன் ஃபோட்டோ எடுக்க போக மாட்டீங்க? நான் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, எனக்கு இந்த துணி இன்னைக்கு என்னவா இல்லை, எனக்கு மேட்சா இல்லை, எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க, நான் இன்னைக்கு அவங்கள மாதிரி சாரி கட்டலை, இவங்கள மாதிரி சாரி கட்டலை, நான் கலராக இல்லை, நான் பவுட்ரு போடலை, என் சாரி அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அதை ரொம்ப பெருசாக எடுத்து அதுக்கும் ஸ்டேஜில் போய் நிற்காம அதில் சண்டை போட்டு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீங்கெல்லாம் நிறைய பேர் பிரச்சனை பிரச்சனைன்றதை கடைசியில் பார்த்தா அது ஒன்றுமே இருக்காதுங்க. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் 100 crores பரிசுத்தவான்கள் சொல்றாங்க, 100 கோடிக்கு சொந்தக்காரர். 100 கோடிக்கு சொந்தக்காரரான மனுஷன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் ராப்பகல் முழுவதும் தண்ணீரில் நான் போக்கியிருக்கிறேன், நான் கள்ளர்களால் வந்த மோசம், மனுஷங்களால் வந்த மோசம், சுய ஜனங்களால் வந்த மோசம், இப்படி ஏகப்பட்ட பாடுபட்டிருக்கிறார். ஆனா இவை எல்லாவற்றையும் அவர் எப்படிதான் எடுத்தாரு? சத்தமா சொல்லுங்க. இந்த மாதிரி பாடுகளை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்றார் அப்போஸ்தலனாகிய பவுல். அவ்வளோ பெரிய பாடுகளை அனுபவிச்ச மனுஷன் அதை ஈஸியா எடுக்க முடியும் அப்படின்னா, இந்த சின்ன சின்ன பென்சில் பேனாவுக்கு இந்த சின்ன பிள்ளைங்க சண்டை போடுற மாதிரி இதெல்லாம் பெருசா எடுக்கலாமா சொல்லுங்க? இதெல்லாம் பெருசா எடுத்தா இந்த உலகத்துல வாழ முடியுமா நம்மளால? நீங்க வாழ்வீங்களா? அதனால எல்லாத்தையும் ரொம்ப பெருசா எடுத்தா என்ன பண்ண முடியாது?
கேட்கல, சத்தமா சொல்லுங்க. நைட்டு 11 மணிக்கு பசி உச்ச கட்ட கொடுமை, பசி அப்படி பசிக்குது. கல்லை கொடுத்தா கூட சாப்பிடுவோம் போல. வீட்டில் போய் பார்த்தா சாப்பாடு மட்டும்தான் இருக்குது, குழம்பு எதுவுமே இல்லை. நான் லேட்டாக வருவேன்னு நினச்சிட்டு பாஸ்டர்மா நினச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஓகே இவர் நீ பாஸ்டர் நீ எங்கே வந்து சாப்பிட போறாரு, கண்டிப்பாக சாப்பிட்டு தான் வந்துடுவார் அப்படின்ட்டு விட்டாங்க. 11 மணிக்கு எனக்குன்னா பசி, பயங்கரமான பசி. சாப்பாடு மட்டும் இருக்குது. சாப்பாடை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றி உப்பை போட்டு கையிலே நல்லா கரைச்சி ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படியே படுத்துக்கிட்டேன். இது எல்லாருமே செய்கிறது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதை ஐயோ நான் பாஸ்டர், எனக்காக சாப்பாடு ரெடி பண்ணி வைக்காம விட்டா என்ன சாப்பிட்றது? வெறும் கஞ்சியை கரைச்சி குடிக்க முடியுமா? அவன் கொலை பசி எடுக்குது. இல்லை பொதுவாக சொல்கிறேன், நடக்கிற நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதுக்கு பெரிய சீரியஸ் ஆகி அதுக்கு ஒரு பெரிய சண்டை வந்து அது அடப்போ இன்னைக்கு கஞ்சி சாப்பிட்றோம், நாளைக்கு காலைல சிக்கன் சாப்பிட்டுக்குவோம், அதனால என்ன, இப்போ நம்ம கர்த்தர் தராமலா போயிருக்கிறாரு. அப்போது எல்லாத்தையும் சுலபமாய் எடுக்கிறவர்கள் தான் நான் நம்புறேன் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைங்க. ஆமேன்னு சொல்லுங்கள். அப்போ எல்லாத்தையும் சுலபமா எடுக்கல அப்படின்னா யார் தான் கஷ்டப்படுவீங்க? யார் தான் கஷ்டப்படுவீங்க? நம்ம தாங்க கஷ்டப்படுவோம், நம்ம தான் கஷ்டம். நம்பர் 3, மூணாவது ஒரே வரியில சொல்லி முடிச்சிடுறேங்க. நீங்க எல்லாவற்றையும் சுலபமா எடுக்கல அப்படின்னா இந்த உலகத்துல பெரிய சாதனையை உங்களால சாதிக்கவே முடியாது. ஹல்லேலூயா. ஸோ இப்போ எல்லாரும் கேட்கணும், எதுக்கு அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை வேணும், ஆண்டவரே நான் எல்லாத்தையும் என்னவா எடுக்கணும் அப்படின்னா ஈஸியாக எடுக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு ஆமேன்னு சொல்லுங்கள். விசுவாசிக்கிறீர்களா? அப்படி ஜெபம் பண்ண முடியுமா? ஆமேன். போகிற இடத்துல கார் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே டென்ஷன் ஆகி, ஐயோ கார் பஞ்சர் ஆயிடுச்சு, யாரை தான் திட்டுவாங்கன்னா அந்த கார் வாங்கினவ தான் முதல்ல திட்டுவாங்க. நான் அப்பவே சொன்னேன்ல, இப்படி காசு கம்மியாக கார் வாங்கினீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு பயங்கரமான அவங்க ஒரு பொருளே நடக்கும். நான் நடு ரோட்டில் நிற்கவா, எங்கள் அப்பா என்ன நடு ரோட்டில் விடுற நிற்கிறதுக்காக கட்டி கொடுத்தாரு. உடனே அப்பு ஆய் அட இப்போ என்ன, காரில் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அவ்வளோதானே, ஓரத்தில் நிப்பாட்டி ஸ்டெப்னி எடுத்து மாட்டினா வேலை முடிஞ்சிச்சு. 10 நிமிஷத்தில் போகிற இடத்துல அரை மணி நேரம் லேட்டு, சரி அதில் ஒரு நன்மை இருக்கும் விட்டுரு, அதுக்கு இப்போ என்ன பண்ண முடியாது, ஒரு டீயை குடிச்சிட்டு உள்ளே உட்காரு, காத்தோட்டமாக இருக்கலாம் அப்படின்னு அதை ப்ளஸ்ஸாக எடுக்கிறவங்களுக்கு எப்போனாலும் எந்த சூழ்நிலையும் அழகாக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துருவாங்க. ஆனால் இந்த ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வாழ்கிறாங்க பாருங்களேன், இது இருந்தால் தான் இது இருந்தால் தான் வாழ்கிறாங்க பாருங்களேன், ஐயோ அவங்களெல்லாம் மேனேஜ் பண்ணவே முடியாதுங்க.
பரலோகம் எப்படி மேனேஜ் பண்ணணும்னே தெரியல. அதனால எல்லாரும் ஒரு தீர்மானம். உங்களை யாரையும் நான் வருத்தப்படுத்தலை, ஆனா உங்க காயம் ரொம்ப பெருசா இருக்கலாம். சிலருடைய காயம் ரொம்ப பெருசு, அதெல்லாம் ஈஸி. இப்போ ஒரு குழந்தை இறந்துருச்சு, எப்படி ஈஸியா எடுத்துக்க முடியும்? ஒரு கணவனார் இறந்துட்டார், எப்படி ஈஸியா எடுத்துக்க முடியும்? ஆனா சிஸ்டர் பிரதர், நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஈஸியா எடுத்தாதான் நீங்க இந்த உலகத்துல வாழவே முடியும். இல்லைன்னா நீங்க சிக்காயிருவீங்க. அவங்கள நீங்க இழந்துட்டீங்க, நீங்களும் இந்த உலகத்துல விட்டு இழந்து போகணுமான்னு நான் கேட்கிறேன். போனவங்க போயிட்டாங்க, திரும்பி அவங்கள எடுக்க முடியாது. நீங்கயாவது வாழணும்ல, நீங்கயாவது சாதிக்கணும்ல. அதனால எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை, நான் எல்லாவற்றையும் எப்படிதான் எடுக்கணும் அப்படின்னு சுலபமாய் கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க. ஹல்லேலூயா. சத்தமா ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எங்க ஊழியக்காரர் பேசுற அந்த வார்த்தை எனக்கு வேணும்னு சொல்லுங்க. கேட்கிறவங்க வாசையா எஸ் கர்த்தர் செய்வார். நீ எந்த இடத்துல இருந்தாலும் சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபை வேண்டும். ரித்தல ரஷந்தன மோரஹதரல. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நோக்க வேண்டாம். எவ்வளவு பாரமான சுமைகளா இருந்தாலும் அதை மாற்றுவதற்கு என் கர்த்தர் என் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. ஸோ முழங்கால் படிட முடிந்தவர்கள் முழங்கால் படியிடுங்க, முடியாதவர்கள் எழும்பி நின்று கொள்ளுங்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக அனிதா தானே அந்த பொண்ணு பேர், அனிதா தானே, அந்த நீட் எக்ஸாம் எழுதி இந்த டாக்டருக்காக படிக்கிறதுக்கு கனவு கண்டு சூசைட் பண்ணிட்டாங்க. அனிதா தானே நினைக்கிறேன். அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிக்கிற ஒரு பெண். அவளுக்கு ஒரு பெரிய கனவு, எப்படியாவது டாக்டர் ஆகணும்னு ஒரு கனவு. அந்த கனவு இருக்கிறது தவறே இல்லை, நல்ல கனவு. அதுக்காக அந்த பாப்பா எடுத்த முயற்சி ரொம்ப பெருசு. ஒரு ஏழை வீட்டில் பிறந்து, வசதியே இல்லாத வீட்டில் பிறந்து அவ்வளோ முயற்சி எடுத்து நல்ல மார்க் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் தான் நினைச்ச அந்த சீட் அவளுக்கு என்ன பண்ணலைன்னா கிடைக்கல. கிடைக்கலன்னு உடனே என்ன பண்ணணும்? சரி ஓகே ரைட்டு, நான் நினைச்சது கிடைக்கல, நினைக்காத ஒரு ஃபீல்டில் நான் வந்து அச்சீவ் பண்ண வேண்டியதான் அப்படின்னு அதை ஈஸியா எடுத்து அவளுடைய காலடி தடத்தை இன்னொரு இடத்துல பதிச்சிருந்தா அப்படின்னா அந்த அனிதாவை இன்னைக்கும் அந்த அனிதா 10 பேருக்கு பிரயோஜனமா மாறிப்பாங்க. ஆனா தான் நினைச்சது நடக்கலைன்னா உடனே அதை அவங்களால சிறுசா எடுக்கவே முடியல. அவ்வளவுதான், வாழ்க்கையே போச்சுன்னு நினைச்சு சூசைட் பண்ணிட்டாங்க. ஒரு மாசம் பேசணும் எல்லாரும், நிறைய பேர் பரிதாபப்பட்டோம். ஆனா அந்த அம்மா அப்பாவுக்கு இறந்து போன குழந்தை திரும்ப கிடைச்சிருச்சா?
அந்த அனிதாவுக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு இன்னொரு வாழ்க்கை, இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படுமா? நஷ்டம் யாருக்கு? நஷ்டம் யாருக்கு? அனிதாவுக்கு தான் நஷ்டம், அவங்க குடும்பத்துக்கு தான் நஷ்டம், வேற யாருக்கும் நஷ்டம் கிடையாது. எல்லாரும் அதை ஒரு நியூஸா பார்த்துட்டு ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான், பரிதாபம் மட்டும் தான் பட்டாங்க. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க சில காரியத்தை ஈஸியா எடுக்காம ரொம்ப கடினமா எடுக்கிறதுனால கஷ்டப்பட்டீங்கன்னா இந்த உலகம் உங்களுக்கு மோஸ்ட் மேக்சிமம் உங்களுக்கு என்ன கொடுத்துரும் அப்படின்னா, அச்சச்சோ பரிதாபம் மட்டும்தான் இந்த உலகம் கொடுக்கும், வேற எதுவுமே கொடுக்காது. நான் சொல்றேன், டாக்டர் வேலை பெரிய வேலை, ரொம்ப நல்ல வேலை. அது இந்த உலகத்திலே இப்ப இருக்கிறதுலே ஹைமோஸ்ட் வேலை அந்த வேலை தான். ஆனா அதை விட எத்தனையோ பேர் சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல. டாக்டர்ஸ் கூட மந்த்லி 1 lakh 2 lakhs தான் சம்பளம் வாங்க முடியும். ஆனா ஒரே மாதத்துல 20 லட்சம் 30 லட்சம் சாதாரணமான ஒரு வேலையில சம்பாதிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. சாதிக்கணும்னு சொல்றவங்க எப்படி எங்க வேணாலும் சாதிக்க முடியும். ஆனா இந்த விஷயத்துல நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு எல்லாவற்றையும் எப்படி எடுக்க கற்றுக் கொடுங்க அப்படின்னா, நகோமி ரூத் இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில ரெண்டு பேரும் ஒரே இழப்பை தான் சந்திக்கிறாங்க. நகோமியினுடைய கணவனாரும் இறந்து போயிட்டாரு, ரூத்தினுடைய கணவனாரும் இறந்து போயிட்டாரு. ரூத்துக்காவது பிள்ளைங்க எல்லாம் பிறந்து எல்லாம் முடிஞ்சிச்சு. ரூத்துக்கு 2 இழப்பு தான். அதே மாதிரி நகோமிக்கும் இழப்பு தான். ஆனா ரூத் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி ஓகே, இனி அதை நம்ம பெருசு பண்ணி என்ன பண்ண போறோம், இனி என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம். அவங்க வாழ்க்கை கட்டப்பட்டுருச்சு. அதனால இன்றைக்கு ஆண்டவர் பேசுறாரு, எல்லாவற்றையும் எப்படி எடுங்க அப்படின்னா சுலபமாய். இந்த உலகம் அப்படிதான் சிஸ்டர், பிரதர், இந்த உலகம் அப்படிதான், இந்த மனிதர்கள் அப்படிதான். நான் இந்த உலகத்துல என் சரீரத்தை கெடுத்துக்கிறதுக்கு விரும்பல, என் வாழ்க்கையை குறைச்சிக்கிறதுக்கு நான் விரும்பல. கைகளை அப்படி மேல உயர்த்தி ஓ ஹல்லேலூயா.